இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறாரு, நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொல்லிட்டு. அப்படி ஏதாவது வசனம் இருக்கான்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஏசாயா 41ஆம் அதிகாரம் 14வது வசனம், யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று. ஆமேன். அப்படியா இந்த நாளில் இந்த வேளையில் கூட கர்த்தராகிய ஆண்டவர் அத்தவரி சொல்கிறாரு, கர்த்தர் இஸ்ரவேலின் பரிசுத்தரமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார் சொல்லப்படுறதை பார்க்க முடிகிறது. அவர் யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே. பாருங்க, முதல்ல அவர் சொல்றது என்ன? பயப்படாதே. யாருமே எனக்கு துணை இல்லை, யாருமே எனக்கு ஒருத்தரும் இல்லை, எனக்கு எதுவுமே என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு யாரும் நமக்கு துணை நிற்க மாட்டாங்க. ஒரு ஆபத்து வருதுன்னாக்கா நம்மளை எப்படியாவது விட்டுட்டு போகிறது தான் இன்றைக்கி பார்ப்பாங்களோ அவசரம், யாரும் நமக்கு துணை நிற்க மாட்டாங்க. மனுஷனை நம்பி அதனால் நம்ம போகக்கூடாது. எந்த காரியத்திலையும் கர்த்தரை நோக்கி நம்ம நிற்கப்படும் பொழுது கர்த்தர் நமக்கு துணையாக இருப்பார். பாருங்க, தாவீது எப்போ பார்த்தாலும் எங்கன்னா போகும்போது கர்த்தராகிய ஆண்டவர் எப்பொழுதும் கேட்டு தான் அவர் போவார். அதனால தான் அவர் போன இடத்தெல்லாம் ஒரு வெற்றி கிடைச்சிச்சு, அவர் போன இடத்தெல்லாம் ஒரு ஜெயம் கிடைச்சிச்சு. அதனால தான் கர்த்தர் அவருக்கு துணையாகவே இருந்தார். அப்போ நமக்கும் கர்த்தராகிய ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நமக்கு துணையாகவே இருப்பார் எப்பொழுதும். அதனால் நமக்கு யாரும் துணை இல்லையே, நான் தனியாக போகிறேன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு துணையாக எல்லா இடத்துலையும் பக்கபலமாக இருந்து நமக்கு வழி நடத்துவார். நீங்கள் சோர்ந்து போவாதீங்க, பெரிய காரியங்களை எதிர்பார்ப்பீங்க. எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொல்கிறீங்க. அப்படியா எங்களுக்கு துணை நின்று அற்புதம் அதிசயம் காண பண்ணும்படியாய் இந்த நாளில் எங்களுக்கு பெரிய கிருபை கொடுத்து நடத்துவீங்க நான் விசுவாசிக்கிறேன்ப்பா. எங்களுக்கு துணையாக இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு பயப்படாதபடி ஆண்டவரை செய்கிறவரே உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.